வாக்குச்சாவடி அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த ஊதியத்தை 6,000 ரூபாயிலிருந்து 12,000 ரூபாயாக தேர்தல் ஆணையம் உயர்த்தி அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், இது தொடர்பான விரிவான தகவல்கள் என்ன?
தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் தங்களுடைய அந்த வாக்கு பணிகளுக்கான ஊதியத்தை உயர்த்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் வாக்குச்சாவடி அதிகாரிகளுக்கான ஊதியம் கிட்டத்தட்ட இரட்டிப்பாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான அரசாணை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன்படி வாக்குச்சாவடி அதிகாரிகளுக்கான ஊதியம் என்பது 6,000 ரூபாயிலிருந்து 12,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. மேலும் வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கான ஊக்கத்தொகை என்பது 1,000 ரூபாயிலிருந்து 2,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. வாக்குச்சாவடிகளை மேற்பார்வை செய்யக்கூடிய அந்த சூப்பரண்ட் என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கான ஊதியம் 12,000-இலிருந்து 18,000 ரூபாயாகவும், தேர்தல் பதிவு மற்றும் உதவி தேர்தல் பதிவு அதிகாரிகளுக்கான ஊதியமும் கூட உயர்த்தப்பட்டு அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதன்படி தேர்தல் பதிவு அதிகாரிகளுக்கு ஊதியமாக 30,000 ரூபாயும், உதவி தேர்தல் பதிவு அதிகாரிகளுக்கான ஊதியம் 25,000 ரூபாயாகவும் உயர்த்தி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. வாக்குச்சாவடி அதிகாரிகளுக்கு இரட்டிப்பாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஊதியம் மேலும் அந்த வாக்குச்சாவடியினுடைய அனைத்து நிலை பணியாளர்களுக்கும் தற்பொழுது உயர்த்தப்பட்டதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.